தான் பின்னாடி இருக்கும் ஸ்பீடாக வருவாங்க, சரிங்களா? அவங்கள ஸ்பீடு பண்ணுறதுக்கு தான் இந்த பூஸ்டர். அப்போ தான் நம்ம போட்டுட்டு ஒரு மூணு மாதம் வெயிட் பண்ணோம்னா அந்த பேச்சுக்கே இடம் இருக்கக்கூடாது. அதுக்கு தான் அதுக்கு பேர் சுனாமின்னு வச்சிருக்குது. பூஸ்டர் ரேட் இன்னும் ரெண்டு நாளாக ரிலீஸ் ஆகுது. பதினாறு பேருக்கு அனுப்புனீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரம் ரூபாய் உங்களுடைய லாபம். இதில் எதுவும் நஷ்டம் இருக்கா உங்களுக்கு? நம்ம இதுக்காக என்ன பண்ண போகிறோம்? நாலு பேர்கிட்ட பேச போகிறோம், அவ்வளோதான், சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா அஞ்சாவது லெவல் மட்டும் சொல்லிடுறேன். ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபா நம்ம அப்டேட் பண்ணி வச்சுருக்கிறோம், சரிங்களா? முப்பத்தி ரெண்டு பேர்கிட்ட இருந்து நாற்பது லட்சம் ரூபா நம்மளுக்கு உதவித்தொகையாக வருது. நாற்பது லட்சம் ரூபாயில நாலு லட்சம் ரூபாய் யோசிக்க கூடாது, தடுமாறக்கூடாது. நாலு லட்சம் ரூபாய் ஒரு மனிதருக்கு உதவி பண்ணிடணும். காமராஜ் அறக்கட்டளைக்கு ஒன்று இருபத்தஞ்சு போயிடும். உங்களை சேர்த்து விட்ட நல்லவனுக்கு நல்ல உள்ளத்துக்கு, புரியுதுங்களா? என்ன உங்களை சேர்த்து விட்ட நல்ல உள்ளத்துக்கு ரெண்டரை லட்சம் ரூபாய், புரியுதுங்களா? எவ்வளோ? ரெண்டரை லட்சம். பத்து பேருக்கு வாய்ப்பு கொடுத்தா இருபத்தஞ்சு லட்சம். இதுக்கு மேல எங்கேயும் நம்மளுக்கு இந்த மாதிரி சான்ஸே கிடைக்காது. எட்டு மணி நேரம் வேலை செஞ்சா கூட நம்மளுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே இந்த காலத்துல சம்பளமே கிடையாது. ஓடி ஓடி உழைச்சாலும் எட்டு மணி நேரம் கையை கட்டணும், சூப்பர்வைசருக்கு பதில் சொல்லணும், மேனேஜருக்கு பதில் சொல்லணும். இது யாருக்குமே இல்லை. நம்ம மனசாட்சிக்கு பதில் சொன்னா போதும். நம்ம மனசாட்சிக்கு பதில் சொன்னா போதும். ரெண்டரை லட்சம் ரூபாய் நம்மளுக்கு வந்துருது. காமராஜ் அறக்கட்டளைக்கு ஒன்று இருபத்தஞ்சு, நம்மளுக்கு ரெண்டரை லட்சம் ரூபாய். மிச்சம் நீங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய். இதுக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில் என்ன வேணும்? ஆளுக்கு ஒரு பத்து சவரம் வாங்கிடலாம் இல்லையா?
கண்டிப்பாக வாங்கலாம், வாங்கிடலாம்.
கண்டிப்பாக வாங்கிடலாம், புரியுதுங்களா? கண்டிப்பாக பத்து சவரம் இருபது சவரம் கூட வாங்கிடலாம். இப்போ இருக்கிற விலைவாசிக்கு பயப்படவே தேவையில்லை. முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய். முப்பத்தி ரெண்டு பேருக்கு அதே மாதிரி சுனாமியை அடிக்கணும். பூஸ்டர் ரேட் முப்பத்தி ரெண்டு பேருக்கு அட் அண்ட் டைமில் போயிடுச்சுன்னா உங்களுக்கு முப்பத்தோரு லட்சம் முப்பத்தோரு லட்சம் உங்களுக்கு, சரிங்களா?
அதுவே போதும் நம்மளுக்கு.
இதுக்கு இதுக்கு மேலே இந்த சுனாமியில் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க?
ஒரு பணத்தை தேட போகிறது
சூப்பர் பாஸ்டில் என்ன எதிர்பார்க்குறீங்க?
ஒன்றும் இது
ஒன்றுமே கிடையாது. இதுக்கு இந்த அளவுக்கு உங்களுக்கு பணம் யாரும் நாங்கள் இந்த காலத்தில் ஒரு சிங்கிள் டீ வாங்கி கொடுக்கறதுக்கே யோசிக்கிற காலத்தில் ரெண்டாயிரத்தி நானூறுரூபா கெட்டுங்க, உங்களுக்கு பல கோடி தரேன்னு சொல்கிறோம். இந்த வே இதோட உங்களுக்கு வேறு யார் உங்களுக்கு இந்த மாதிரி செய்வா? இதுதான். இப்போ நம்ம இவ்வளோ பேர் கூட்டம் சேர்ந்துருக்கிறோம். கூட்டம் சேர்றது பிரச்சனை இல்லை, ரிசல்ட் ஐடி ஐடி தான் நம்மளுக்கு.
ஐடி வரணும்.
இதுதான் ரிசல்ட். இந்த ரிசல்ட் வந்தால் நாமளும் ஜெயிக்கலாம், நம்மளுக்கு பின்னாடி வர சங்கதியும் ஜெயிக்க வைக்கலாம். எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி.
நாங்கள்.
மகிழ்ச்சி.